ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசி பலன்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. சுட சுட நமது புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7 குடையவன் ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 9 குடையவன் குரு பார்வையை பெறுகிறார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவானும் 10ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதரவான ஒரு நாளுங்க. பெரிய கெத்தான பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகக்கூடிய வகையில உங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வகையில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எனவே கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா தாராளமாக கலந்துக்கங்க. அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் நீங்க உங்க உறவினர்கள்லாம் சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை கண்டிப்பாக வந்து சேரும். பண வருமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக உங்களுக்கு தன லாபம் நிறைந்ததாக இன்றைய தினம் இன்கம் வந்து வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்குங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் காரியங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி நல்ல புகழையும் பெயரையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான திட்டமிடலை மேற்கொண்டு நிறைய காரியங்களை முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல புகழை ஏற்படுத்தி தரும். சகோதர சகோதரருடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன்பிறப்புகள் உங்களது செயல்பாடுகளுக்கு நல்ல ஒரு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவாங்க. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
எனவே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குது. உங்க வீட்டு குழந்தைகளிடம் நீங்க பேசும்போது பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. ரொம்ப ஓவரா நீங்க வந்து கண்டிப்பா ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நெருக்கமானவர்களிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவை நீங்க பயன்படுத்தி உங்க தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க. நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களோட தேவைகள் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது. அலுவலக பணிகளில் புதிய உயரதிகாரிகளுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. சக ஊழியர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கிற நண்பர்களே. மேலும் நீங்க எவ்வளவு முயற்சி செய்து உங்களால ஏன் முன்னேற முடியல அப்படின்றத கண்டுபிடிப்பீங்க. உங்க முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகள், மறைமுகமான தடைகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க ஆராய்ச்சி செய்து கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கான முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் அது அமையுங்க. செலவுகள் கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகுங்கிறதுனால நீங்க முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் நீங்க தேவையில்லாத செலவெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களின் மனம் கவர்ந்த காதலருக்கு கண்டிப்பாக நிறைய அன்பு தேவைப்படும். நல்ல ஒரு புரிதல் நீங்க ஏற்படுத்திக் கொண்டு சிறந்த அன்பை உங்க காதலருக்கு வழங்கி இன்றைய தினம் உங்களுடைய ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க காதல் செய்யக்கூடிய அந்த மனம் கவர்ந்த உங்க காதலரானவர் நல்ல ரொமான்டிக் மூட்ல இருப்பாருங்க. உங்க பேச்சுக்களை சரியாக நீங்க பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொண்டால் காதல் வாழ்க்கையில தித்திக்கும் நல்ல ஒரு இனிமை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் உங்களால. நல்ல ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால அந்த மாதிரி நல்ல மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு ஓய்வு நிறைந்த நாள் இன்றைய தினம். பணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால நீங்க சேவிங்ஸ் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது நண்பர்களே. உங்களது சேமிப்பு மூலமாக எதிர்காலத்துல சில பிரச்சனைகள் நீங்க வெளியேறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுடைய புரிதலை வந்து நீங்க அதிகமாக இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. மற்றவங்களுடைய நோக்கம் என்ன, மற்றவங்களை வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க அவசரப்பட்டு எந்த தவறான டிசைடும் பண்ணிடக்கூடாதுங்க. நீங்க தவறான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. மற்றவங்களை பத்தி நீங்க ஜட்ஜ் பண்றதுல கொஞ்சம் அவசரம் காட்டாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. உங்களது பேச்சுக்களை சரியாக நீங்க பேசி நல்ல ஒரு புரிதலை நெருக்கமானவரிடம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு நேரத்தை வந்து சரியான முறையில் திட்டமிடலை மேற்கொண்டு ஓய்வு நேரத்தை அழகாக மாற்றிக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை கூட எவ்வளவு நேரத்தை நீங்கள் வந்து செலவிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு இன்றைய தினம் இன்பம் வந்து சேரக்கூடியதாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுங்கிறதுனால உங்களுடைய படைப்பாற்றல் இன்னைக்கு வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக பாராட்டு, புகழ், நல்ல பெயரெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ப்ரமோஷன்ஸ் கிடைக்குங்க. நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க இன்றைய தினம் கட்டாயமாக ஒரேடியாக எடுத்து வைப்பீங்க. எனவே சந்தோஷமான நல்ல ஏற்றம் மிகுந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்குன்னு ஒரு பாதை, தனி பாதை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. என் வழி தனி வழிங்கிற மாதிரி புது பாதையை வந்து உருவாக்கி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அந்த மாதிரி புதிய பாதையை கண்டறிவீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அப்படியே டக்கு டக்குன்னு சமாளிக்க முடியுங்கிற ஒரு மனப்பக்குவம், மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் புதிய பாதையை அழுத்தி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். குழந்தைகள் கூட பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக இருக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை உயரதிகாரிகளுடைய நிறைய புதிய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு புரிதல் சக ஊழியர்கள் கூட ஏற்படும் நண்பர்களே. நிறைய பேர் இன்ட்ரோடியூஸ் ஆவாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுங்க. மேலும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏன் முன்னேற முடியலைங்கிறத இன்னைக்கு கண்டுபிடிப்பீங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் கண்டறிந்து அதெல்லாம் நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.